இப்போ பார்த்தோன்னா காவேரி அம்மா வந்து காவேரிகிட்ட வந்து கேட்டோன்னே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க, கன்ஸாக இருக்க விஷயத்த. உடனே நம்ம கங்கா சொல்கிறாங்க, அதுக்கு தான் மாத்திரை போட்டாடி, அதுக்கு தான் டேப்லெட் போட்டாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. உடனே காவேரி எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அப்போ நீ கன்சீவாக இருந்துட்டு இங்கே வந்து என்னை ஏமாற்றிருக்க, வர மாதிரி வந்துட்டு அவன் கூட சேர்ந்து நீ குடும்பம் நடத்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, எனக்கே இந்த விஷயம் இங்கே வந்த பின்னாடி தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி அம்மா ஷாக் ஆகிறாங்க. அதுக்கடுத்து உடனே கோமா பேசுகிறப்பே நம்ம காவேரி சொல்கிறாங்க, அவருக்குமே லேட்டாக தான் மேம் தெரிஞ்சிச்சு, அவர் நல்லவர்மா வல்லவர்மான்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, அந்த பையனை மொதல் வர சொல்லு அப்படின்றாங்க. உடனே நம்ம காவேரிக்கு தலைகால் புரியாமல் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. விஜய் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, விஜய் எடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து வாய்ஸ் மெயில் அனுப்பிச்சி விட்றாங்க, இந்த மாதிரி அம்மாட்ட நான் சொல்லிட்டேன் வச்சுட்டேன்னு. இதை கேட்டுட்டு நம்ம விஜய் செம்மையாக ஹாப்பி ஆகிட்டாங்க. விஜய் ஆசை ஆசையாக என்ன செய்கிறாங்கன்னா காவேரி பார்க்குறக்காக இங்கே வராங்க. அதுக்கடுத்து தான் இந்த விஷயம் எல்லாமே பாட்டி தாத்தா எல்லாத்துக்கும் தெரியும். செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. வழக்கம் போல் வயிறு எறிகிறது நம்ம ரோஹிணியும் நம்ம பசுபதியும் தான் செம்ம கடுப்பில் இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.